ஆட்டோமீட்டர் கட்டணத்தை உயர்த்தாமல் பெரு நிறுவனங்களுக்கு ஆதரவாக செயல்படுவதாக கூறி விளம்பர திமுக அரசை கண்டித்து ஆட்டோ ஓட்டுநர்கள் சென்னை கோட்டையை நோக்கி பேரணி செல்கின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் ஜெயலானி. ஜெயலானி, வணக்கம். தற்போது என்னென்ன கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் பேரணி மேற்கொண்டிருக்கின்றனர்? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சிக்கந்தர் பாஷா, மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்போது 1000த்திற்கும் மேற்பட்ட ஆட்டோ தொழிலாளர்கள் தற்போது எழும்பூரில் இருந்து கோட்டையை நோக்கிய பேரணியில், அதாவது முற்றுகை பேரணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை நம்மால் நேரடியாக பார்க்க முடிகிறது. தற்போது நாம் பார்க்கக்கூடிய பகுதி சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய பகுதியில் கோட்டையை நோக்கி முற்றுகை போராட்டத்தில் தற்போது ஆட்டோ தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். இதில் பெண்கள், ஆண்கள் என 1000த்திற்கும் மேற்பட்ட ஆட்டோ தொழிலாளர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்களது கோரிக்கை என்பது ஆட்டோ மீட்டர் கட்டணம் உயர்த்தி தர வேண்டும் என்பதாக கடந்த பல ஆண்டுகளாக கோரிக்கைகளை வைத்து வருகிறார்கள். ஆனாலும் கூட இவர்களது கோரிக்கை என்பது தற்போது வரை நிறைவேற்றப்படாமலே இருந்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியில் இவர்களுக்கு புதிய ஆட்டோ வாங்கும் போது மானியம் விலையாக 10,000 ரூபாய் வழங்குவதாக தெரிவித்தார்கள். ஆனாலும் அந்த 10,000 ரூபாய் மானியம் என்பது வழங்கப்படுவதில்லை. அதே போன்று ராபிடோ, ஓலா, ஊபர் உள்ளிட்டவற்றின் காரணமாக பைக் டாக்ஸி இயக்கப்படுவதன் காரணமாக இவர்களது வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் பொருளாதார ரீதியாகவும் ஆட்டோ தொழிலாளர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கிறார்கள். தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடியவர்கள் சிலரிடமே நம்ம நேரடியாக கேட்கலாம். ஆனா வணக்கம் அண்ணா, சொல்லுங்க, எத்தனை வருஷமா ஆட்டோ ஓட்டிட்டு வர்றீங்க? எவ்வளவு சிரமங்களா இருக்கு? என்னென்ன கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரீங்க? சவுண்ட்
நான் ஒரு 23 வருஷமா ஆட்டோ ஓட்டுறேங்க. டி நகர் பகுதியிலேருந்து வரேன். ஆட்டோ ஓட்டுறது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை உருவாயிடுச்சு. அரசாங்கம் வந்து அந்த நடவடிக்கை எடுக்கல. இப்போ டெல்லி, கர்நாடகா, மற்ற ஊர்ல வந்து ஆட்டோ டாக்ஸி அதுக்கு வந்து தடை தெரிவிச்சுக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து எதுக்குமே தடை தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க, மௌனம் தெரிவிக்கிறாங்க அரசு. அரசு தான் நாங்கள் கோரிக்கை பற்றி நாங்கள் வந்து வாழ்வாதாரத்துக்கு இவ்வளவு தூரம் வந்து போராடி நிற்கிறோம். நாங்கள் ஒரு 1000 பேர் இங்கே இருக்கிறோம். ஒரு 2000 பேர் வந்து இப்போ ஓலா ஊபர்ல டாக்ஸியில வந்து டூ வீலர்ல வந்து பயணிக்கிறாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. உயிர் போனாலும் அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்றத இந்த அரசாங்கம் தான் முடிவு எடுக்கணும். இதுக்கு தொழிலாளிங்க இவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க. எல்லாருமே வந்து எல்லா கட்சிக்கும் ஓட்டு போட்டவங்க தான். ஆனா எங்களுடைய கோரிக்கையை எந்த அரசும் வந்து ஏத்துக்க மாட்டேங்குது. இந்த அரசாவது ஏத்து இதுக்கு நல்ல முடிவு எடுத்து பண்ணாதான் வருங்கால தேர்தலில் வெற்றி காண்றதுக்கு வழி இருக்குது.
நேரடியாகவே கேட்டோம். அதாவது ஓலா, ஊபர் உள்ளிட்ட பைக் டாக்ஸிகளின் காரணமாக இவர்களது வாழ்வாதாரம் என்பது கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கிறார்கள். பெண் ஆட்டோ ஓட்டுநரிடம் இருக்கா, அவரிடம் கேட்கலாம். அக்கா சொல்லுங்கக்கா, எத்தனை வருஷமா ஆட்டோ ஓட்டுறீங்க? என்ன கோரிக்கை என்ன உங்க கோரிக்கை என்ன?
போக்குவரத்து துறை வந்து இங்க பாருங்க, இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ், பர்மிட், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து லைசன்ஸ், இதை எல்லாத்தையுமே வந்து முறைப்படுத்தணும். இந்த முறைப்படுத்தலைன்னா போக்குவரத்து துறைக்கு வேலையே இல்லை. 3 கோடி செலவு பண்ணி போக்குவரத்து துறை எதுக்கு இந்த போக்குவரத்து துறையை நடத்தணும்? முறைகேடா நடக்க மூணு விஷயத்துக்கோசம் தான் முறைகேடு நடக்குது. 3 விஷயத்துக்கோசம் தான் முறைகேடு நடக்குது, சரிங்களா? அப்ப அந்த போக்குவரத்து துறையை இன்றைக்கு தகுதி இல்லாம செயல்பட்டு இருக்கு, சரிங்களா? போக்குவரத்து துறை தகுதி இல்லாம செயல்பட்டு இருக்கு, சரிங்களா?
நேரடியாகவே இவர்களது கோரிக்கை என்பது பைக் டாக்ஸி, ராபிடோ உள்ளிட்டவற்றை தடை செய்ய வேண்டும் என்பது இவர்களது பிரதான கோரிக்கை. இதனால் இவர்களது வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் போக்குவரத்து துறை முறையான நடவடிக்கை எடுப்பதில்லை, இதனால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருப்பதாக இவர்களது கோரிக்கை என்பதனை வைத்திருக்கிறார்கள்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ஜெயலானி.